என் மாமனாரு ஊரெல்லாம் என்னை பத்தி பெருமையை பேசுறாரு. என் மூத்த மருமை என் மகளை கண்கலங்காம வச்சு காப்பாத்துறாரு, கேட்டதெல்லாம் வாங்கி தராருன்னு போய் சொல்றாரு. அப்படி சொல்றோம், எதுக்கு அவரோட இளைய மகளுக்கு போய் வேலைக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்? என் மூத்த மகளவே பார்த்தேன், இளைய மகளை பார்த்துக்க மாட்டேனா? நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். டேய், நான் யார் தெரியுமா? கோட்டர் கோவிந்தசாமி. எங்க ஏரியாவில வந்து எனக்கு தேவை வம்பு வளர்க்க பாக்குறியானே? ஐயோ, என்ன இப்படி சக்காகுதே? இந்த கையை கால ரெண்டு பேர் கொஞ்ச நேரம் நில்லுங்களே, ஏன் இந்த அத்தா ஆடுறியே? நாங்கெல்லாம் கொடூரமா பார்த்தாவே போதும்டா. தம்பி, நீ பாக்குறதே தெரியுது. அம்மா, நாளைக்கு எதுவும் டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கா? ஏதோ ரிஹர்சல் பார்த்துக்கிட்டு இருக்கியா? ஏப்பா மைக்கேல் ஜாக்சன் ஸ்டெப் போட்டுக்கிட்டு இருக்க? டேய், இது ஸ்டைலுடா. என்ன வேணும் உனக்கு? கொஞ்சம் பசியா இருக்கு. நானா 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 நானா. யாராம பசி கொஞ்சமா இருக்கும்போது ஃபுல் மீல்ஸ் கிடைக்குது. ஸ்நாக்ஸ் இருந்தா போதும். நானா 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 நானா. என்ன எந்த சந்தில போனாலும் இவனே படுத்து கிடக்குறான். அடே, என்னடா பண்ற? அடே அடே, என்ன கொல்ல பாக்குறான், எல்லாம் கொல்ல பாக்குறான். ஆடா பாவி பயலே, அசிங்கமா போச்சு. டே டே டே, இவனுக்கும் கொஞ்சம் பண்ணி விடுறா டே, ப்ளீஸ் டா. ஏன் அவனுக்கும் பண்ணவா? ஆமாடா காக்காவாயா. இல்லம்மா இந்த நாய் எல்லாருக்கிட்டையும் சொல்லி என்னைய அசிங்கப்படுத்திடுவான்டா. ப்ளீஸ் டா புதினாவாயா. ஐயா, என்னை யாராவது காப்பாத்துங்க, தெரியாம தண்ணியில விழுந்துட்டேன். எனக்கு தண்ணியில வேற கண்டம்னு என் ஜாயத்துல இருக்குது. சீக்கிரம் ஐயா, யாராவது காப்பாத்துங்க. யாரா அவ என்ன குரு குரு பாக்குறான்? டேய் லவுடு, உன்னதாண்டா நான் நக்குன ஆயிரத்துடா, நீ போடா அங்கிட்டு. அப்படிதையா, பொறுமையா இருக்குங்க, பொறுமையா. கையில இருந்துட்டு போகுது.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு.
ஏண்டா நீ தொத்த போய் தானே ரெண்டு பேரும் கீழே விழும்பா? பார்த்தாத மேலே சித்தப்பு எப்ப வந்தீங்கன்னு கேக்குறேன். என்ன நீ? ஆ ஐயா, எப்பா நான் என்னம்மா உனக்கு பயந்து யாரோ மேலாம் பாக்குறானே இல்லையா? ஐயப்பா, சீக்கிரம் தூக்குடா, என் மானமே போச்சுடா இவனால. எப்பா விடுடா, பொறுமை ஏறியடா. எப்பா தூக்கிட்டு போறீங்களா சாமி? அப்பா ஆப்பாடி அப்பா லேண்ட் ஆயிடுச்சு. நல்ல வேலை சேட் மூட்ல இருக்கான். நல்ல மூட்ல இருந்தோம்னா கிருட்டு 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 கிருட்டுன்னு சுத்தி இருப்பான். நானும் கொடியில காயப்படுற துணி மாரி கம்பியில சுத்திக்கிட்டு வந்திருப்பேன். எனக்கு போர் அடிச்சா நான் ஒயரை கடிப்பேன். எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சுன்னா கதவை கடிப்பேன். ஒரு மாதிரி ரொம்ப பசிச்சதுன்னா என் சுத்தி இருக்க பாட்டில் எல்லாம் கடிப்பேன். எதையா பார்த்து பயந்துட்டேன்னா உடனே போயிட்டு பெட்டை கடிப்பேன். ஆனா என் மாஸ்டர் மட்டும் என்னதான் திட்டுனாலும் அதட்டினாலும் கத்துனாலும் அவனை கடிக்கவே மாட்டேன். எங்க பிரீடே அப்படிதான். சுத்தி இருக்கவங்க எல்லாத்துக்கும் மோசமா இருப்போம், வளர்க்குறவனுக்கு ரொம்ப பாசமா இருப்போம்.
ஹாய் சார், நான் ஏஜென்ட் ஏழு முக்கன், உணவு பாதுகாப்புத்துறையிலேருந்து வரேன். அதாவது சிப்ஸ் நிறைய சாப்பிட்றதுனால சிப்ஸான நோய் வந்து நிறைய பேத்துக்கு சிரிப்பு வர மாட்டேங்குதுன்னு சைனாலேயோ தாய்லாந்துலேருந்து தகவல் வந்திருக்குது. நீங்கள் சிப்ஸ் தான் சாப்பிட்றீங்கன்னு நினைக்கிறேன். அதை அப்படியே குத்திங்கன்னா நான் அதெல்லாம் செக் பண்ணிட்டு உங்களுக்கு பாதகம் இல்லாமல் சோதனை பண்ணிட்டு கொடுத்துருவேன் சார். நீங்கள் குத்திங்களா மட்டும் போதும். கொடுக்குறான பார் சார். ஆராய்ச்சி பண்றது உங்களுக்கு எங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது. அரசாங்க அதிகாரி ரொம்ப நல்லா இருக்கு. சோதனை இன்னும் மூணு இல்லை, இன்னொரு பாக்கெட் இருக்குல்ல, அதையும் கொடுங்க. அரசாங்க அதிகாரி அடக்கலான்னு பார்க்குறீங்களா சார்? சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கோங்க. அப்புறம் தூக்கி உள்ள போட்டுருவேன். இந்த சிப்ஸ் நீங்க திரு போட்டிகள் தானே வாங்குறீங்க. போன தடவை ரைடு போகும்போது அந்த ஆத்தா என்ன துரத்தி விட்டுச்சு சார். சார் இப்போதான் அதுக்கு பாக்கி வச்சு.
ஹலோ பூனையாண்டி, காதலை பத்தி உங்க கருத்து என்ன?
இவ வேற ஃபீலிங் பண்ணிட்டு இருக்கும்போது காதலா? காதல் என்பது மலையில நனைஞ்ச காகிதம் மாதிரி. அந்த காகிதத்துலதான் என்ன லவ் பண்றேன்னு எழுதி கொடுத்தா மலையில ஊறி போச்சு. டேய் பரதேசி நாயே நில்றா. நீ நானும் என்னடா ஒப்பந்தம் போட்டுக்கிட்டோம்? நடு சாமத்துல வெளியூர்ல இருந்து வரவங்கள போனா துரத்தி துரத்தி தொடையிலேயே கடின்னு நீ தானடா சொன்ன. அப்ப தான் யாரும் பைக்ல போக மாட்டாங்க, பைக் டாக்ஸிலாம் புக் பண்ண மாட்டாங்க, பயந்துக்கிட்டு ஆட்டோ புக் பண்ணுவாங்க. நைட் நேரத்துல எங்களுக்கு கொஞ்சம் சவாரி வரும் நீ தானடா சொன்ன. உன் பேச்சை கேட்டு எங்களோட வருத்தப்படாத நாய்கள் சங்கத்துல சொல்லி எல்லா நாயும் நைட் நேரத்துல வரவங்கள கூட துரத்தி துரத்தி தொடையிலேயே கடிக்க சொன்னேன். அதுக்கு பதிலுக்கு நீ என்னடா சொன்ன? உங்க சங்கத்துக்கு நான் வரிக்கு பிஸ்கட் வரியா கேட்டுறேன்னு சொல்லி சொன்னேன்லடா. இது வரைக்கும் வரியும் வரல, வரிக்கு பிஸ்கட்டும் வரல. எங்கடா உன் பேச்சை கேட்டு நடிச்சாமத்துல நாங்க நிறைய பேரை கடிச்சிருக்கோம். ஒழுங்கா எங்க சங்கத்துக்கு வரி கேட்டுறியா? இல்ல எங்க சங்கத்துல இருந்து இனிமேலு எல்லாரும் உன்னை கடிக்க சொல்லவா? சரி நான் கோபப்படாத, நான் வரியை கட்டிடுறேன்.
தலைவரே, அவன்கிட்ட என்ன தலைவரே பேசிக்கிட்டு இருக்கீங்க? வந்ததுக்கு ஒரு கடி கடிச்சிட்டு போவோம் தலைவரே. அப்புறம் தான் அவனுக்கு அந்த ஒரு பயம் இருக்கும். அப்புறம் தான் வரியை கரெக்டாக கட்டுவியான்.
நீ மட்டும் ஒழுங்கா வரியை கட்டல, நாங்க யார் யாரோ கடிச்சோமோ அவங்க எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிடுவோம். இந்த நாத்தம் முடிச்ச நாய் தாங்க எங்களை கடிக்க சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிடுவோம். அப்புறம் பாத்துக்கோ. இல்ல ஹோட்டல தெரியல, வாயினே வந்தது சரியில்லை. தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி, தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி போட்டு கடா தட்டை எட்டு அஞ்சு பூரி உத்துக்கடா வைத்து உள்ள வாரி வாரி. தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி, தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி. நாரவாய பொல்லு வலிக்கு நாலு சப்பாத்தி அமுக்குடா. ஹோட்டலுக்கார காசு கேட்டா அவனை பூச்சின்னு துமுக்குடா. தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி. பேசாம திருநாயா பிறந்திருக்கலாம். கிடைச்ச இடத்துல எல்லாம் ஃபிகரை கரெக்ட் பண்ணி ஷேர் பண்ணிட்டு ஜாலியா இருந்திருப்பேன். என் நேரத்தை பாரு, பங்களா நாயை பிறந்துட்டு இந்த பொம்மை கூட எல்லாம் டூயட் பட வேண்டியதா இருக்கு. இந்த பொண்ணு தொல்லை தாங்க முடியலையே, எனக்கு பிரசவம் பார்க்க போதாமே. ஐயோ காத்துட்டியா? அவன் பாப்பா எடுக்க போறியா? டேய் என்னடி இது பூனை குட்டி எடுக்கிற? ஐயோ என் மானம் போச்சே, என் மரியாதை போச்சே. இதை பார்க்கணும்னா என்ன தப்பா நினைப்பானுங்களே, நான் என்ன செய்வேன்? இன்னும் என்ன வச்சு என்னென்னலாம் பண்ண போறியோ? ஐயோ இந்த வீட்டுல நான் வந்து நான் போனதுக்கு இன்னும் என்ன நல்லா குடும்பம் அனுபவிக்க போறேனோ தெரியலையே.